வணக்கம், பாரம்பரிய மருத்துவர் ஆனந்தன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து சர்க்கரை நோயை பற்றி நாம் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சர்க்கரை நோயை வந்து வீட்டிலேயே இருந்துக்கின்னு எப்படி எளிய முறையில் வந்து இந்த சர்க்கரை நோயை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுன்னு நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி சர்க்கரை நோய் வந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அதிக அளவில் வந்து இன்றைக்கி வந்துட்டு இருக்கு. இந்த நோய் வந்து அதுக்கு காரணம் வந்து உணவு பழக்க வழக்கங்கள் தான். இயற்கையான உணவுகள் வந்து இப்போ யாரும் அதிகப்படியாக சாப்பிட்றதில்ல. அதனால வந்து சர்க்கரை நோய் வந்து அதிகப்படியாக வந்து மக்களுக்கு வந்துட்டு இருக்கு. வீட்டிலேயே இருந்துக்கின்னு எளிய முறையில் சில மூலிகைகள் கொண்டு இந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வைக்கலாம். முதல்ல வந்து கீழாநெல்லி இலை, இதை வந்து நிழலில் உணர்த்தி ஒரு 50 கிராம் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது வந்து நாவல் கொட்டை, இதையும் வந்து நிழலில் காய வச்சு ஒரு 50 கிராம் எடுத்துக்கணும். அதன் பிறகு வந்து கொய்யா இலை, இதையும் வந்து நிழலில் காய வச்சு பொடி செய்து நீங்கள் ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுக்கணும். அதன் பிறகு மூக்கரட்டை இலை, இதையும் வந்து நிழலில் காய வச்சு ஒரு 50 கிராம் எடுத்துக்கணும். இதை அனைத்தையும் வந்து ஒன்று சேர்த்து ஒரு டப்பாவில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கணும். தினமும் வந்து காலையில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு அதை வந்து 150 ml தண்ணியாக வந்து எடுத்து அதை வந்து நீங்கள் காலையில் ஒரு வேளை, பிறகு மாலையில் ஒரு வேளை, தினமும் 2 வேளை வந்து நீங்கள் அருந்துட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த சர்க்கரை நோய் படிப்படியாக வந்து நாளடைவில் உங்களுக்கு வந்து குணமடையும். இதை வந்து மாத்திரையாகவும் நீங்கள் செய்து பயன்படுத்தலாம். இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்க யார் யார் எடுத்துக்கணும், யார் யார் எடுக்கக்கூடாது, அதை வந்து குறிப்பு நான் கொடுக்குறேன். ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து இந்த மூலிகை எடுத்துக்கூடாது. அடுத்தபடியாக வந்து ஆஸ்மா இருக்கிறவங்க இதை எடுத்துக்கூடாது. அலர்ஜி நோய் இருக்கிறவங்க எடுத்துக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடிய மருந்துகளோட இதை துணை மருந்தாக வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பக்கத்தில் சித்த மருத்துவருங்களை யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள போய் அணுகி கூட இந்த மருந்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு முறை மூலிகைகள் கூறுகிறேன். கொய்யா இலை, ஆவாரம் பூ, மூக்கரட்டை இலை, நாவல் கொட்டை, கீழாநெல்லி, இந்த இவை அனைத்தையும் வந்து நிழலில் காய வச்சு பொடி செய்து அனைத்திலும் 50-50 கிராம் எடுத்து அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கின்னு இதை தினமும் வந்து அரை ஸ்பூன் எடுத்து 350 ml தண்ணியில் வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணி வந்து 150 ml காய்ந்தவுடன் எடுத்து அதை நீங்கள் வந்து அருந்தணும். இதை வந்து தினமும் வந்து இரு வேளைகள் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரணும். இது இரு வேளைகள் சாப்பிட்டுன்னு வர சொல்ல உங்களுக்கு சர்க்கரை நோய் வந்து கட்டுக்குள் வரும். இது போன்ற அடுத்தடுத்த பதிவுகள் நான் பதிவு செய்து கொண்டே இருப்பேன். இது போன்ற பதிவுகளில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கீழே கொடுக்கும் என்னுடைய கான்டாக்ட் நம்பரை நீங்கள் அணுகலாம். அடுத்த இது போன்ற நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.